சகோதரர்களே, இன்றைக்கு அதாவது உலகத்திலே A I technology, artificial intelligence, அதாவது செயற்கை நுண்ணறிவு என்ற இந்த இதை பயன்படுத்தி, இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பிழையான வீடியோக்கள், பொய்யான வீடியோக்களை இன்றைக்கு சோசியல் மீடியாவிலே பரப்புகின்றார்கள், திட்டமிட்டு பரப்புகின்றார்கள். நாட்டின் தலைவர்கள் சொல்லாத செய்திகளை அவர்கள் சொன்னதாக அவர்கள் சொல்வதை போன்று வீடியோக்களை எல்லாம் இன்றைக்கு உருவாக்கி இந்த சோசியல் மீடியாவிலே பயன்படுத்தக்கூடிய ஒரு உலகத்திலே இன்றைக்கு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, பொய் சொல்லுவது என்பது ஒரு ஆபத்தான, எங்களை நரக படுகுழிக்கு கொண்டு போய் தள்ளக்கூடிய பயங்கரமான குற்றம் என்று இஸ்லாம் எச்சரிக்கை செய்கின்றது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், கஃபா பில் மர்இ இஸ்மன் அன் யுஹத்திஸ பிகுல்லி மா சமிஅ. ஒரு மனிதன் செவியுறக்கூடிய செய்திகளை எல்லாம் பேசுவதே அவன் பேசக்கூடிய போதுமான பொய்யாகும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரிக்கை செய்தார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, எங்களுக்கு வரக்கூடிய செய்திகள், நாம் செவியுறக்கூடிய செய்திகளை உறுதிப்படுத்தாமல் அதை எப்படியே நாங்கள் பரப்புவதே நாங்கள் பேசக்கூடிய போதுமான பொய்யாகும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரிக்கை செய்தார்கள் என்றால், வரக்கூடிய தகவல்களை உறுதிப்படுத்தாமல் நாங்கள் பரப்பக்கூடாது, பொய்யான செய்திகளை நாங்கள் பரப்பக்கூடாது. வரக்கூடிய செய்திகளை நிதானமாக நாங்கள் ஆய்வு செய்து அதனுடைய நம்பகத்தன்மையை உறுதிப்படுத்தி விட்டுத்தான் அதை மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுவதா இல்லையா என்பதை நாங்கள் முடிவெடுக்க வேண்டும். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இன்றைக்கு நாங்கள் பார்க்கலாம், அதாவது நான் தான் தகவலை உலகத்திற்கு முதலில் சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி வரக்கூடிய செய்திகளை நாம் படிப்பதற்கு முன்னால், வீடியோக்களை நாம் பார்ப்பதற்கு முன்னால் அதை பத்து பேருக்கு ஷேர் பண்ணிவிட்டு தான், ஃபோர்வர்ட் பண்ணிவிட்டு தான் அதை நாங்கள் படிப்பது, அதை நாங்கள் பார்ப்பது. இப்படியான ஒரு உலகத்தில் இன்றைக்கு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் இந்த அணுகுமுறை மிக தவறானது என்பதை எச்சரிக்கையோடு நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதே போன்று அன்புக்குரிய சகோதரர்களே, இரகசியங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், இரகசியங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். இன்றைக்கு இந்த சோசியல் மீடியா பாவனை அதிகரித்திருக்கின்ற காரணத்தினால், அதாவது வீட்டுக்குள் இருக்கக்கூடிய இரகசியமான செய்திகள் கூட இந்த மீடியாக்களில் அம்பலப்படுத்தப்படுகின்ற ஒரு சூழலில் இன்றைக்கு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதாவது வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு இரகசியமான நிகழ்வை கூட டிக்டாக்கிலே இன்றைக்கு பரப்புகின்றார்கள், பேஸ்புக்கில் இன்றைக்கு அப்லோட் செய்கின்றார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இந்த நடைமுறைகள் இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் தவறானது. பிரைவசி, அதாவது இரகசியம் என்பது, இரகசியம் பேணல் என்பது இஸ்லாத்திலே இருக்கக்கூடிய மிக முக்கியமானது ஒரு அடிப்படை. அதாவது கணவன் மனைவிக்கிடையில் இருக்கக்கூடிய இரகசியங்களை கூட இன்றைக்கு ஸ்டேட்டஸ் போடுகின்றார்கள். இருவருக்கு மத்தியில் ஒரு விரிசல் ஏற்பட்டால், ஒரு சிறிய முரண்பாடு ஏற்பட்டு விட்டால், கணவனுக்கு சொல்லக்கூடிய செய்தியை ஸ்டேட்டஸில் போட்டுத்தான் மனைவி சொல்லுவாள்.
மனைவி கணவனுக்கு, கணவன் மனைவிக்கு சொல்லக்கூடிய செய்தியை ஸ்டேட்டஸில் போட்டு உலகமே பார்க்கக்கூடிய அளவுக்கு அங்கே போட்டு தான் மனைவிக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு நிலைமை மாறி இருக்கின்றது என்றால் அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா பாதுகாக்க வேண்டும். இது எங்களுக்கு மத்தியில் சமாதானத்தை கொண்டு வராது, விரிசலை மேலும் அதிகரிக்கும், பிரிவை ஏற்படுத்தும், டிவோர்ஸை தவிர்க்க முடியாமல் போகும் இந்த அணு- அணுகுமுறையினூடாக. எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த சோசியல் மீடியாவை நாங்கள் மிக கவனமாக அமானித உணர்வோடு நாங்கள் பயன்படுத்த வேண்டும் என்று இஸ்லாம் எங்களுக்கு வழிகாட்டுகின்றது.